இப்போ நம்ம முட்டை பொரியல் செய்ய போறோம் ஃப்ரெண்ட்ஸ். சட்டி காஞ்சிடுச்சு. நம்ம இப்போ கொஞ்சம் எண்ணெயை ஆட் பண்ணிப்போம். இது போதுங்களாங்க்கா? எண்ணெய் காஞ்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ கடுகு ஆட் பண்ணிப்போம். தக்காளி கட் பண்ணி வச்சுக்கணும். சாதம், ரசம், முட்டை பொரியல் ரெடி. செம்ம டேஸ்ட். வந்து நம்ம தீ குடிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம எக்கை வந்து உடச்சி ஊற்றணும்.
பாய் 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 பாய்.
தேவையான அளவு எடுத்துக்கலாம். புளி நல்லா கரைச்சிக்கலாம்.
சரி, ரைஸ் மில்
இது நம்ம நல்லா கலக்கிப்போம்.
ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு.
இதுக்கப்புறம் தக்காளி வந்து பாதி கட் பண்ணி எடுத்துப்போம், பாதி புழிஞ்சு எடுத்துப்போம். இப்போ நம்ம வெங்காயத்தை அரைஞ்சிப்போம்.
அங்கிட்டு போன பாரு.
ரசம் கொதிச்சு. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
எங்க நான் மூணு கிலோ நானு.
இடிச்சு வச்ச பூண்டு போட்டுக்கலாம். கறிவேப்பிலை,
அக்கா மூஞ்சி காமிய.
தேவையான அளவு மிளகு, தேவையான அளவு மஞ்சள் தூள்.
இன்னும் கொஞ்சம் பண்ண அம்மா ஃபுல்லா சொன்னாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கறி கொத்தமல்லி போட்டுக்கலாம். அவ்வளோ ரசம் ரசம் ரெடி.
ஐயோ கட்டு.
தேவையான அளவு மிளகுத்தூள் நான் வந்து அரை டீஸ்பூன் எடுத்து ஊற்றி ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா கலக்கிக்கலாம். நாங்கள் வந்து சிக்ஸ் எடுத்துக்கணும்.
அண்ணா இந்த அண்ணா சொல்ல அண்ணா.
மிளகு சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதை நம்ம நல்லா கலக்கிப்போம். இப்போ நம்ம எடுத்து புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம நல்லா இதை கலக்கிப்போம்.
அக்கா
சால்ட் போடணும் இப்போ.
இப்போ வந்து நம்ம சால்ட் போட்டுக்கலாம்.
என்னடா பாவி.
உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ த தண்ணி கலந்துக்கலாம்.
போடு. எப்படி எத்தனை நம்பர், எப்படி எத்தனை நம்பர்?
தக்காளி சேர்த்துக்கலாம். எனக்கு எண்ணெய் காஞ்சிடுச்சு. தேவையான அளவு கடுகு. சட்டி காஞ்சிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
தேவையான அளவு எண்ணெய். இப்போ சொல்லு.
இப்போ நம்ம நல்லா பெருங்காயம் கலந்துக்கலாம். தேவையான அளவு தேவையான அளவு கொத்தமல்லி. அவ்வளோதான் முட்டை பொரியல் ரெடி. அவ்வளோதான் முட்டை பொரியல் ரெடி. அப்பா கிரியே பிடிக்குது. கத்து நீரடா, கத்து நீர். இப்போ கலக்கணும்.
டெங்கோட்டே சூட்ரா, மறுபடியும் சூட்டாண்டே வைக்கணும்.
துணி எடுத்துக்கணுடா அக்கா கிட்ட கை கொப்பளம் போட்டு.
இந்த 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 இந்த
புட்டு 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 புட்டு.
அக்கா.
இருடா, யார் வராங்க?
பூஜை கண்டு.
ரொம்ப சோறு வந்துருந்துச்சு.